நெடுறிய பாண்டியனை துணித்து இழந்து ரோமாபுரியின் கொழு மண்டபத்திலே உலக தூதுவர்கள் இருக்கிறார்கள் பாண்டிய பேரவையிலே ரோமானியர்கள் வீரர்களாகவும் தூதுவர்களாகவும் வீட்டிருக்கிறார்கள் கடல் கொழுந்து கொடி கட்டி ஆளுகின்றார் அந்த கொடி கம்பம் முறிந்து விழ அயல் நாட்டார் இழந்துரைக்க உணர்ந்து கொடுங்கோல் அளித்த அவசர ஆளாகி குறைந்து கோவலனின் மனைவி கண்ணகி நான் என்பதையும் அறிந்திடுக அரசே அறிந்திடுக

நான் தெய்வத்தை நன்றாக சிந்தியுங்கள் குற்றம் தாட்டப்பட்டவனின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் குறைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே இதற்கு பேரான் நீதி இதற்கு பேரான் ஏர்மை இதற்கு திறம்பில்லை கோபுரம் தேவியாம் என்னுடைய திறம்பு நம்ப முடியவில்லை என்ன உன்னை நம்ப சொல்கிறார்கள் நீ யார் நம்புவதற்கு உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான் குற்றவாளி நீ நான் குற்றவாளியா ஆம் நீ குற்றவாளி அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் இல்லை இதோ இருக்கிறார்களே பெருந்தன்மை பெரியோர்கள் இவர்களே இப்போது நீதிபதிகள்

என்னை உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் அத்தானை கேட்டிருந்தான் நீதி வருமா நெடுஞ்சினேன் என்ற பெயர் உனக்கு நினைத்திருக்குமே என் அத்தானின் உயிரம் தங்கி இருக்குமே பேபிக்கு என்ன பலன் இறந்து போன எழுப்பி தருவீர்களா எட்டுண்ட தலைதனை ஒட்டி தருவீர்களா முடியாது உங்கா ஆனால் கொஞ்சம் உயிர் போனதா தொங்கிவிட்ட என் அத்தாரின் தலையை போல் உங்கள் தொங்க வைக்கிறேன் உங்கள் நீதி போனதா நேர்மை போனதா மானம் போனதா மதுரை பாண்டியா உனது மனைவியின் பழைய சிலப்பிலே உள்ள பரல்கள் உத்துக்களா மாணிக்கங்களா உத்துக்கள் அதுவும் கட்டை உத்துக்கள் என்னுடைய சிலப்பிலே உள்ள பரல்கள் மாணிக்கங்கள் பார்ப்போம் தேவி படிக்கிறேன் அடுத்த சிலம்பு தேவி ஆ மாணிக்கங்கள் மாணிக்கங்கள் இல்லை பாண்டியா மாணிக்கங்கள் இல்லை தலை தொங்கி விட்டதா நியாயம் தவிழ்ந்து விட்டதா அடைந்து விட்டதா நெடுஞ்செய்ய பாண்டியின் மரம் கலந்து விட்டதா ஏன் இந்த வாட்டம் தமிழகம் பாண்டியா நீ தலை நுழைந்து நிற்பதை பார்த்து தமிழ்நாட்டு மறைந்துள்ள கேள்வி பேசுகிறது பாண்டியா நீ நீதி வழங்கிய செய்தி கேட்டு ஆணை தேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தாலும் அண்ணாந்த தலை உடையாமல் படையெடுக்கும் என்னை காலமில்லாமல் அவிக்கும் காவலனே அழு என் காதலனே என் கண்ணாரணை தன் நிறைந்த 妈妈。<music>